யார் அந்த கமாண்ட்?
WCU Tamil entertainment. மழை வருதா தம்பி?
இல்ல, மூஞ்சில பூரா புழுதி.
சரி சரி. கார்த்திக் திருப்பூர் தங்கமே வணக்கம்.
டக்குன்னு சாப்பிட்டு வந்து படு.
ஏய்,
ஆ
திருப்பூர்
சோறு தின்னியா?
சட்டி உருவிட்டான்.
கார்த்திக் வணக்கம்.
மத்தியானம் சாப்பிடல, சட்டி உருவிட்டான்.
கௌதம் எங்கே? கௌதம் தூங்கிட்டான் பாப்பு. நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கிங் மாஸ் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? பிரியா பியார்
பியர் பியார் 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 பூனை.
பியார் பியார் பூனை. பாண்டியராஜ் மாமா யாருன்னு சொன்னாலும் நீங்க, மாமா யாரு சொன்னாலும் நீங்க பாடுறத நிறுத்த வேண்டாம் ப்ளீஸ்.
மாமா யார் சொன்னாலும் நீங்கள் பாட நிறுத்த வேண்டாம் ப்ளீஸ்.
பாண்டியராஜ் நீங்க பாடுறதாமா கண்டினியூவா. 22வது லைக்.
பாட்டு நல்ல பாட்டு எடுத்து விடுங்க, பாடிடுவோம்.
ஆமா, 22வது லைக் என்ன 22வது லைக் என்ற தாக்கும் மாப்பு பாடாதீங்க.
22 லைக்கு என்ற தாக்கும் பாடல் மாப்பு பாடாதீங்க.
தாக்கும் மாப்பு பாடாதீங்க. என்னப்பா ஒரு ஆள் பாடுங்கிறீங்க, ஒரு ஆள் பாடாதீங்கிறீங்க. Karthik Santhoshkumar hi sister. Hi Santhoshkumar. WCU Tamil entertainment தெருக்கூத்து பண்ணுங்க.
தெருக்கூத்து பண்ணுறாங்களா? அது தெருவில் தாங்க பண்ணுவோம், அங்கே பண்ணுறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அதான் நடக்குதுங்க. அக்கா அண்ணா தூங்கலையா? இன்னும் தூங்கலைங்க, இனிமேல் தான் தூங்கணும். ஹரி ஹரி நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம் மாப்பிள்ளை, தேனியிலிருந்து வணக்கம். வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்க.
எப்படி நான் பாட்டு பாடுங்காட்டிக்கு எத்தனை பேர் வந்துக்கிறாங்க?
தமிழ் என்டர்டைன்மெண்ட்.
எப்படி சும்மா அள்ளி வீசுது.
ஆமாம் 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 அக்கா, நான் நிறைய லைவ் போயிருக்கேன், ஆனால் இப்படி சந்தோஷமா இருந்தது இல்லை. சூப்பர் மாமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Thank you Pandiraj, thank you thank you, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Please sister, tomorrow my entertainments your சுகன்ஸ். ஐயோ எனக்கு புரியல சந்தோஷ்குமார்
ஏன்ல
ப்ரோ, ஒரு ஹெல்ப் ப்ளீஸ். உங்கள் வாய்ஸில் கண்மணி அன்போடு ஒரு காதலன் அந்த நோ சொல்லாமல் ஒன் லைன் ஒன்ஸ். பாசமுல்லப்பா, எங்கள் ஊர் தூத்துக்குடியில் தான். எங்கள் ஊர் தூத்துக்குடியில் தான் மக்ரேன் ஃபேம்ஸ். தூத்துக்குடி தானா? Okay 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 okay. நீங்கள் திருச்சி தானேப்பா? பையன் தம்பி தானே தூத்துக்குடியில் படிக்கிறான். சரி, ஸ்ரீலங்கா முனியாண்டி மாரியம்மா ஹாய். முனியாண்டி மாரியம்மா ஹாய், வணக்கம். மோகன் ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் மோகன், ஆஸ்திரேலியாவிலேருந்து மெசேஜ் பண்ணுகிறேன். சாப்பிட்டாச்சா அக்கா? அண்ணா சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க மோகன்? சொந்த ஊர் எது? எப்போ ஊருக்கு வருவீங்க?
துணியை தான் மாத்துறேனா?
ராக்கிமுத்து பாடல் திருப்பூர் அண்ணா அக்கா லைவ் ரொம்ப ஜாலியாக இருக்குது, காமெடியாக இருக்குக்கா, ரொம்ப நன்றி. Thank you Rakkimuthu.
ARS 23 like. Okay, ரொம்ப நன்றி. எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Muniyandi Mariamma, Ravi hi. Ravi வணக்கம். கதிரன் ஏங்கன்னு உங்கள் குலதெய்வ கோயிலில் இங்கே என்ன சாமி? என்ன எங்கே என்ன சாமி? ஏங்கன்னு உங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே என்ன சாமி? ஏன் ஏனுங்கோ சொல்லுமாங்க குலதெய்வத்தை. மாரியம்மன் அங்காள பரமேஸ்வரி மானூருங்க. தெளிவாக புரிஞ்சுதுங்களா? திருப்பூரே. பாசமுள்ள அப்பா, அம்மா அப்பா தம்பி என்று நான் உங்களை வளர்த்தேன். ஆமா, அம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தேன். அந்த பாட்டு. அம்மா தம்பி, அம்மா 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 தம்பி என்று உன்னை வளர்த்தேன் அந்த பாட்டு. என்ன பாட்டு? அம்மா அம்மா தம்பி என்று வளர்த்தேன் என்ன பாட்டுன்னு இல்லையே. 2 நிமிஷம் அவர் வந்ததையும் பாட சொல்லிடலாங்க. ஹரிஸ்ரீ ஹாய். தங்கைக்கிறோம் வணக்கம். ஹாய் ராஜா, எம் ராஜா வணக்கம் வணக்கம். ஹரி ஸ்ரீஹரி ஹாய் வணக்கம். சுரேஷ் ஹாய். ஸ்ரீராமர் ஆடியோன்ஸ் நல்லூர் பட்டி. இன்னிசை தென்றல் ஹாய் அக்கா அண்ணா, தேனி மாவட்டம். நீங்கள் எந்த ஊர் அக்கா அண்ணா? நாங்கள் நாக்பூருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள். ஸ்ரீராமர். உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேரே ஸ்ரீராமரா? டேய் பிளாக்ஸ் தமிழ். உங்கள் இருவரும் இந்த லைவ் பார்க்கும் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். ரொம்ப நன்றி. இரவு வணக்கம். Welcome. புதுசாக வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Welcome. வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி.